சிலர் ஒரு முடிவு எடுப்பாங்க, அப்புறம் இல்லை இல்லை இது வேண்டாம், அதுபடி இப்போ செய்வோம், அப்புறம் அதுபடி செய்வோம் அப்படின்னு. இது எங்கே நம்ம நிறையா பார்க்க முடியும்னா, வீட்டுக்காரம்மா கூட்டிகிட்டு சேலை எடுக்க போனீங்கன்னு வைங்களேன், தெளிவாக பார்க்கலாம். எப்படி அவங்க வந்து இதை எடுக்கலாம் அப்படிம்பாங்க, அப்புறம் அதை வச்சுட்டு இன்னொரு சேலை, அப்புறம் அதை வச்சுட்டு இன்னொரு சேலை, ஆல்மோஸ்ட்டு செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரேக்கில் இருக்கிறத அதை எடு இதை எடுப்பாங்க. அப்போ வேகமாக வந்து ஒருத்தவங்க இந்த சேலையை உருவினாங்கன்னு வைங்களேன், நான் எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்ட்டு இதோட கிளம்பிடுவாங்க. இந்த மாதிரி மாறும் மனோநிலை. இது வந்து சேலை எடுக்கிறதுல ரெண்டா பரவாயில்ல, கணவர் செலக்ட் பண்ணுறதுல, மனைவி செலக்ட் பண்ணுறதுல, அல்லது தொழில் ஆரம்பிக்கிறதுல, இதில் இந்த குழப்பம்லாம் வந்துடக்கூடாது. பட் இந்த குழப்பம் யாருக்கு வரும் அப்படின்னா, அது ஜாதகத்தில் தெரியுமானா, அதுக்கு தானே ஜாதகம் தெரியும். எது இப்போ எப்படி தெரியும் அப்படின்னா, லக்னத்துக்கு 5ஆம் இடத்த அதிபதியும் சந்திரனும் ஒன்று சேர்ந்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இது தீர்க்கமான சிந்தனையை கொடுக்கக்கூடிய அமைப்பு. இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு கிரகம் பலம் இழந்து போயிடுது, ரெண்டும் சேர்ந்துருக்கு, சந்திரனும் 5ஆம் இடத்த அதிபதி, ஏதாவது ஒன்று பலம் இழந்துருது, அல்லது இந்த 5ஆம் இடத்த அதிபதியும் சந்திரனும் சேர்ந்து உட்காந்துருக்காங்க பாருங்க, அந்த ஸ்தானாதிபதி பலம் இழந்துடுறாருன்னு வைங்க, அப்போத்தான் அவங்க இந்த குழப்பவாதியாக இருப்பாங்க, நிறைய கன்ஃபியூஷன்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். மற்றபடி வந்து சந்திரன் பாதிக்கப்பட்டால்தான் குழப்பம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இப்படி இருக்கிறவங்களுக்கு அதை விட பெரிய குழப்பம் இருக்கும். எப்படி குழம்புறதுன்றதை இவங்கள்ட்ட பழகிக்கலாம்.